மனதில் பதிந்த மகாபாரதப் பெண்கள். முன்னுரை பகுதி ஒன்று. மகாபாரதம் என்பது பாரத நாட்டில் நடந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வேத வியாசரால் எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒழுக்கம், புலன்களை அடக்கிய தர்மம் முதலியன வழுவாமல் வாழ வேண்டும் என்று கூறப்படும் புராணக்கதை. ஐந்தாவது வேதமாக இது கருதப்படுகிறது. மகாபாரதத்தின் காலம் உறுதியாக சொல்லப்படவில்லை. வியாச பாரதம் இருபதாயிரம் ஸ்லோகங்களை கொண்டது. பிறகு அது ஒரு லட்சம் ஸ்லோகமாக மாற்றி எழுதப்பட்டது. பீஷ்மர் வரலாற்றில் குருஷேத்திர போரில் பகவத்கீதை வருகிறது. இந்து சமயத்தின் மனோபாவத்தை எடுத்தியம்பும் கீதை எழுநூற்று நாற்பத்தி ஐந்து ஸ்லோகங்களை கொண்டது. பாரத வரலாற்றில் தர்மத்துக்கு உறைவிடமான யுதிஷ்டிரர் கதை, ஏழ்மை அன்புக்கு பாத்திரமான குசேலர் கதை, காதலுக்கு சின்னமான சகுந்தலை கதை, உண்மையை பேசும் ஹரிச்சந்திரன் கதை, கணவன் மீது அன்பு வைத்த சாவித்திரி கதை, வாழ்வின் துயரம் மிகுந்த தமயந்தி கதை ஆகியவைகளை உள்ளடக்கியது. மகாபாரத தர்மம் நியாயங்களை சங்க இலக்கியங்கள் புறநானூறு, பதிற்றுப்பத்து, கலித்தொகை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை போன்றவற்றிலும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, பிரபந்தம் போன்ற தெய்வ பாசுரங்களிலும் எடுத்து கையாளப்பட்டுள்ளன. பாரத கதையை தமிழில் முதன் முதலில் பெருந்தேவனார் என்பவர் எழுதியிருப்பதற்கான ஆதாரம் இருக்கிறது. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரார் எழுதிய பாரதம் மட்டுமே பெருமளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. வில்லிபுத்தூரார் நாலாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஏழு பாடல்களை பாடினார். அரங்கநாத கவிராயர் இரண்டாயிரத்தி நானூற்று எழுபத்தி ஏழு பாடல்களையும், நல்ல பிள்ளை என்பவர் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பாடல்களையும், இவர்களை அல்லாமல் நன்வெண்பா புகழ் எழுதிய புகழேந்தி புலவர், அதிவீரராம பாண்டியனின் நைடதம் மற்றும் குசேலோபாக்கியானம், அரிச்சந்திர புராணம் போன்ற விரிவான கதைகளும் பாரத கதைகளை விளக்கும். வியாச பாரதம் என்பது பதினெட்டு அதிகாரங்களை கொண்டது. வில்லி பாரதம் பத்து அதிகாரங்களை மட்டுமே உள்ளடக்கியது. பாரத கதையின் கதை. பரீட்சித்து மகாராஜாவின் புதல்வர் ஜனமேஜயர் புரோகிதர்களுடன் சர்ப்பயாகம் செய்கிறார். அப்போது வியாச மகரிஷி அங்கு வருகிறார். வியாசர் வேதங்களின் முதல்வன், பாண்டவர்களின் பிதாமகன். ஜனமேஜயர் வியாசரிடம் பாரத கதையை கேட்கிறார். வியாசர் தனது சீடரான வைசம்பாயனருக்கு கட்டளையிட, பாரத கதையை ஜனமேஜயருக்கு சர்ப்பயாகத்தில் வைசம்பாயனர் முழுவதுமாக முடிக்கிறார். பாரத கதையானது தேவர் அசுரர் போரிலிருந்து சொல்லப்படுகிறது. இதில் நீதிமிக்க, தர்மமிக்க வீர அரசர்களை பற்றியும் கூறப்பட்டிருக்கிறது. சுவாரஸ்யமிக்க இந்த கதையின் மாந்தர்கள் பெறும் இன்னல்களும், துயரங்களும் படிப்பவர்களை நிச்சயம் உலுக்கிவிடும், உருக்கிவிடும். இராமாயணம், மகாபாரதம் இரண்டுமே திருமால் அவதாரங்கள்தான். அவதாரங்களின் நோக்கம் நீதி, தர்மங்களை பூலோகவாசிகள் அறிந்து கொள்ளும் பொருட்டு நிகழ்ந்திருக்கிறது. மகாபாரதமும் இராமாயணமும் கதை முழுவதும் பெண்களை மையப்படுத்தியே பின்னப்பட்ட சம்பவங்களும் பிரச்சனைகளும் அதன் தீர்வுகளும் தான். அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியாரின் புதல்வி தேவயானியும் மன்னன் விருஷபர்வா புதல்வி சர்மிஷ்டையும் தான் பாரத கதையின் மூத்த மாதரசிகள். இவர்களின் வம்சாவழிதான் பாண்டவர்களும் கௌரவர்களும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தொகுப்பில் மனதில் பதிந்த மகாபாரத பெண்களை பற்றிய வரலாறில் பெண்களின் குணநலன், விடாமுயற்சி, மாபெரும் ரகசியங்கள், வாக்கு சாதுரியமான செயல்பாடுகள், சோகம், சந்தோஷம், விட்டு கொடுக்கும் தன்மை முதலியன அடங்கும். மனதில் பதிந்த மகாபாரத பெண்களின் வரிசையாக அசுரர்குல குருவான சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானி, அவளது தோழியான அரசன் விருஷபர்வாவின் மகள் சர்மிஷ்டையும், அடுத்து விஸ்வாமித்திரன் மேனகாவின் மகள் சகுந்தலையும், சாந்தனு மகாராஜாவுக்கும் கங்காதேவிக்கும் மகனாக பிறந்தவர் பீஷ்மர். கங்காதேவியின் சாந்தனு மகாராஜாவின் பூர்வ ஜென்மம் பற்றிய கதை, சாந்தனு மன்னன் செம்படவர் தலைவன் சத்தியவதி பற்றிய கதை, காசிராஜனின் மகள்களில் மூத்தவள் அம்பை பற்றிய கதையும், அம்பிகை அம்பாலிகை என்ற காசிராஜனின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது மகள்கள் கதை. இவர்களே பீஷ்மரின் தம்பியை திருமணம் செய்து கொண்டவர்கள். சிகண்டினி முன் ஜென்மத்தில் காசிராஜனின் மூத்த மகள் அம்பையாக பிறந்து அவளின் சபதத்தால் பீஷ்மரை பழிதீர்க்க பிறந்த கதை. காந்தாரி காந்தார மன்னன் சுபாலனின் மகள் சகுனியின் தங்கை திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரியின் கதை. குந்தி தேவி மாத்ரி. குந்தி தேவி பிரீத்தா என்ற பெயரில் அழைக்கப்பட்டவள். வசுதேவனின் தங்கை, கண்ணபிரானின் அத்தை, பாண்டவர்களின் தாய். குந்திக்கும் சூரியனுக்கும் பிறந்தவன் கர்ணன். சுபத்திரை கண்ணபிரானின் தங்கை, அர்ஜுனனின் மனைவி, அபிமன்யுவின் தாய். பாஞ்சாலி என்கிற திரௌபதை பாஞ்சால தேசத்து மகள், பஞ்சபாண்டவர்களின் மனைவி, பாரதத்தின் கதாநாயகி. தமயந்தி விதர்ப்ப நாட்டு மன்னனின் மகள், நளனின் மனைவி, மகாபாரத கிளைக்கதைகளில் ஒன்று. சந்திரமதி அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திரனின் மனைவி சந்திரமதி பற்றிய கதை. இதுவும் கிளைக்கதைகளில் ஒன்று. தேவயானி சர்மிஷ்டை, சகுந்தலை மேனகை, கங்காதேவி சத்யவதி, அம்பை அம்பிகை அம்பாலிகை, சிகண்டினி, காந்தாரி, குந்திதேவி மாத்ரி, சுபத்திரை, பாஞ்சாலி என்கிற திரௌபதை, தமயந்தி சந்திரமதி. இவர்களை பற்றி அடுத்த பகுதியில் ஒவ்வொருவராக பார்ப்போம்.